ஆரோக்கிய சிந்தனை நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். ஆக்சுவலி இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த சம்மர் டைமில் வந்து நம்மளோட ஸ்கின்னுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பு வந்து நிறைய வந்துட்டே இருக்குங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வேர்க்கூர்லேருந்து இந்த வியர்வை, இந்த வியர்வையில் வர நிறைய வந்து கிருமிகள் உருவாகிறது, அண்ட் அதனால வர ரேஷஸ். இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த அக்கிளுக்கு கீழே ஆம்பிட்லேயும் நம்மளுக்கு நிறைய ரேஷஸ் இருக்குது. அண்ட் then தொடை இடுக்குலையும் நமக்கு ரேஷஸ் இருக்குது. இது எல்லாமே நம்மளுக்கு ஒரு எரிச்சல் உணர்வை கொடுத்துக்கிட்டே இருக்கு இல்லையா? அண்ட் then பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேர்க்கூர்னால வர ஒரு என்ன சொல்கிறேன்னா ஒரு ப்ரிக்லிங், ஒரு ஒரு ப்ரிக்லிங் வந்து ஒரு எஃபெக்ட், குத்துற மாதிரி ஒரு ஃபீலு. ஸோ இந்த மாதிரி ஸ்கின் ரிலேட்டட் இஷ்யூஸ் வந்து வின்டரில் விட சம்மரில் அந்த வேர்வையினாலையும் இந்த ஹீட்னாலையும் நம்மளுக்கு வந்து ஒரு பல தொல்லைகளை வந்து கொடுத்துட்ருக்குங்க. ஸோ இதுக்கு நம்ம நேச்சுரலாக ஒரு விஷயம் இருக்குது, ஹீலிங் வந்து அவ்வளோ அற்புதமாக நடக்கும். ஸோ அது என்ன, எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ண போகிற ஒரு விஷயம் வந்து புற்று மண்ணு தாங்க. ஆக்சுவலி இந்த புற்று மண் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட உடம்புக்கு எந்த மாதிரி இந்த சம்மர் டைமில் நம்மளோட ஸ்கின்னுக்கு வந்து ஒர்க் பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் பண்ணுதுன்னு தான் சொல்ல முடியும். இந்த ம மண்ணுக்கு வந்து ஒரு கூலிங் ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இது என்னெல்லாம் பண்ணும், நம்ம ஸ்கின்னுக்கு ஒரு சர்வ ரோக நிவாரணியாக அது செயல்படுது. உங்களோட ஸ்கின்ல என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் இது வந்து அக்யூட்டாக இந்த சம்மரில் வரக்கூடிய இந்த தேமல், இல்லை வந்து ஒரு வியர்க்கூறு, இல்லை பார்த்தீங்கன்னா இந்த ரேஷஸ்ஸு, இல்லை வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அங்கங்கே புள்ளி புள்ளியாக, இல்லை வந்து கொப்பளம் கொப்பளமாக வர்றது. ஸோ ஹீட் சம்மந்தப்பட்டு உங்களோட ஸ்கின்ல எந்த மாதிரியான தொந்தரவுகள் இருந்தாலும் நீங்கள் இந்த புற்று மண்ணை தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா டீடாக்சிஃபிகேஷனாக இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி வந்து டீடாக்சிஃபிகேஷன் என்னங்க, உங்கள் நம்ம உடம்புல இருக்கிற கழிவு வெளியேற்றத்துக்கு இது ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆக்சுவலி நிறைய வந்து இந்த நேச்சுரோபதி டாக்டர்ஸ் எல்லாமே வந்து இந்த சிகிச்சை முறையை நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மண் குளியல்னு சொல்லுவாங்க. இந்த மண்ணை வந்து நீங்க எடுத்து ஃபுல்லாக குழைச்சி நம்மளோட உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நம்ம வந்து பூசிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு நம்ம இதை வந்து குளித்தோம் அப்படின்னா ஒரு நல்ல ஒரு கூலிங் எஃபெக்ட் நம்ம உடம்புக்கு வந்து கிடைக்குதுங்க. ஸோ இதனால வந்து நம்மளோட வேர்வை வந்து அதிகமாக சுரக்காம ரொம்ப நம்மளை எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கும். கண்டிப்பாக நான் வந்து இந்த சம்மர் காலத்தில் நம்ம வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு குளியல் நம்ம ப்ரிஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த மண் குளியலை வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணலாம். ஸோ இதை தாண்டி இந்த புத்து மண் வந்து நிறைய விஷயத்துக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்குது. ஸோ இந்த சம்மர் காலத்தில் நம்மளுக்கு வந்து இன்னைக்கு இந்த ஒரு ஆறு மாத காலம் நம்ம ஒரு மே மார்ச்லேருந்து தொடங்கி நம்ம வந்து பிஃபோர் வந்து ஒரு ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஸ்கின்ல இன்னைக்கு நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிற எந்த பிரச்சனைகளுமே நம்மளை வந்து அண்டாது. ஸோ நம்ம prevention is better than cure இல்லையா? ஸோ நம்ம இது வரத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து இந்த புத்து மண்ணை வந்து நம்ம வாங்கி, இது வந்து நிறைய நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குதுங்க. ஸோ நீங்கள் வந்து அந்த நாட்டு மருந்து கடைகளில் வந்து நீங்கள் வந்து போயிட்டு புத்து மண் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்க கொடுப்பாங்க. ஸோ இந்த புற்று மண் அப்படின்றது வந்து கரையான் புத்துலேருந்து எடுக்கிற ஒரு மண். ஸோ இதுக்கு வந்து நிறைய மெடிசனல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. நான் இன்னைக்கு சொன்னது வந்து one of the medicinal properties. அது ஸ்கின்னுக்கு இதை விட ஒரு அற்புதமான ஒரு மெடிசன் கிடையாது, அதுவும் நேச்சுரல் வேல கிடையாது. ஸோ இதை நீங்கள் டெய்லி வாங்கி யூஸ் பண்ணிட்டே வாங்க. சரி, இல்லைங்க இந்த மாதிரி மண்ணெல்லாம் போட்டு என்னால் வந்து குளிக்க முடியாதுங்க, வந்து எனக்கு வந்து என்னோட பாத்ரூம்லாம் மண்ணாகுது, ஸோ ஆனால் எனக்கு இதோட பெனிஃபிட் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ இந்த புத்து மண்ணிலே சோப்பாவும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த சோப்பையும் வந்து நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ என்னால் வந்து புத்து மண் வாங்கி என்னால் அந்த இடத்துக்கு யூஸ் பண்ண முடியாது அப்படின்ற பட்சத்தில் சோப்பாக நீங்கள் வாங்கி டெய்லி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுவுமே அந்த சோப்பு வந்து கோகோனட் ஆயில் பேஸில் செய்யப்பட்ட சோப்பாக தான் இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்குது. நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் நீங்கள் எந்த கடையில் வேணாலும் இங்கே சென்னையில் ஃபுல்லாக கிடைக்குது.
நாட்டு மருந்து
இல்லை உங்களுக்கு வந்து ஏதாவது வந்து வெப்சைட் லிங்க் வேணும்னு நீங்கள் கேட்டிங்கனாலும் நான் இங்கே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அந்த லிங்க்குக்கு போய் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, டிஸ்கவுண்ட்ஸும் இருக்குது. ஸோ இதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அண்ட் then பார்த்தீங்க அப்படின்னா இந்த புற்று மண்ணை வந்து நம்ம வந்து டோட்டலாக தலையிலேருந்து கால் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இல்லை செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் அப்ளிகேஷனாக வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ எனக்கு வந்து முதுகில் மட்டும்தாங்க வேர்க்கூர் இருக்குது, அதுக்கு நான் என்னங்க பண்ணலான்னா டெய்லி நீங்கள் வந்து உங்களோட வேலை முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ராத்திரி ஒரு செவன் ஓ கிளாக் போல் நீங்கள் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு நீங்கள் குளிச்சிக்கலாம். இப்போ கையில் ஒரு பிரச்சனை இருக்குது, இல்லை தொடை இடுக்கில் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்.
இல்லை
ஆக்சுவலி இது கூட இந்த மண்ணு கூட நம்ம கலக்க வேண்டியது வெறும் தண்ணி மட்டும்தாங்க, வேறு எதுவும் நான் கலக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற வச்சு நீங்கள் தேய்ச்சாலும் சரிதான், இல்லை அப்படியே நீங்கள் மிக்ஸ் பண்ணி நீங்கள் பூசிக்கிட்டாலும் சரிதான். ரொம்ப அற்புதமான பெனிஃபிட் உங்களோட தோல் வியாதிகளுக்கு எல்லாமே தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம்தான் இந்த புற்றுமண். ஸோ இதை பற்றி இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக இதை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்க. அதோட பெனிஃபிட் அப்போ தான் உங்களுக்கு வந்து நீங்கள் உணர்வீங்க. இந்த மாதிரி பல ஹெல்த் டிப்ஸ் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஆரோக்கிய சிந்தனை சேனலை ஃபாலோ பண்ணுங்க.
ஸோ அதனால.
Thank you so much.